கடையிலேயும் வந்து ஆட்கள் வந்து நிற்கணுமான்னு சொல்லி கோல் வந்துட்டு இது வந்து விடியவே வந்து சாருவுக்கா ரசம் கொண்டு வந்து கொடுத்துருக்கா போல இது. ஆ நல்ல வாசமாக கிடக்கு.
அது மட்டும் இல்லை, லண்டன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்திருந்தவர். அப்போ அவர் வந்து ஒரு வித்தியாசமான பொருள் ஒன்றை எனக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டு போகிறார். அதாவது வந்து பார்க்குறது
ம் இந்த சமனோட காய்ச்சலை முறிச்சு அடிச்சு குடி. கொஞ்சம் நடிக்கிறீங்களே, கஷாயம் குடிக்கிற மாதிரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைக்குள்ளே நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளான வேலை திட்டத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லை, வீட்டிலேயும் வந்து ஒரு வேலை திட்டம், அதாவது வந்து ஒரு பெரிய ஒரு வேலை திட்டமாக இருக்குது. அது என்ன வேலை திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து அணுவுக்கு வந்து எங்கள் எல்லாருக்குமே வந்து காய்ச்சல் வந்து முடிய அணுவுக்கு வந்து சரியாக காய்ச்சல் வந்துட்டு, அப்போ அணுவையும் போய் இடக்கடை நான் எட்டி பார்த்துட்டு அணுவுக்கு தேவையான சில விஷயங்களையும் செய்துட்டு வரணும். அதே மாதிரி உண்மைக்குமே வந்து ரெண்டு சின்னாக்களோட ஆள் வந்து வீட்டில் இருக்கிற சரியான கஷ்டம். அதுவும் வந்து காய்ச்சல் நிலைமையில் இருக்கிற வந்து சரியான கஷ்டம். அப்போ நானும் வந்து கடையில் வேலையில் வந்து அதிகமாக எடுத்துட்டேன். அப்போ கட்டாயம் வேலையில் முடித்து இன்றைக்கு கொடுத்தே ஆகணும். அப்போ நான் வந்து அவசரம் அவசரம் அப்படி எல்லாருக்குமே வந்து வட்டி கொடுத்து போட்டு, அதே மாதிரி இருபத்தொரு சார் போசையும் வந்து ஒழுங்கமைச்சு கொடுத்து போட்டு அணுவையும் இருக்கா திடீரென்று போய் பார்க்க போப்போம். அது மட்டும் இல்லை, லண்டன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்திருந்தவர். அப்போ அவர் வந்து ஒரு வித்தியாசமான பொருள் ஒன்றை எனக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டு போகிறார். அதாவது வந்து கட்டாயம் உங்களோட கடைக்கு தேவையாம், உங்களுக்கு தேவையாம் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த கிஃப்டை வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டு போயிருந்தார். உண்மைக்குமே வந்து நான் நினைக்கல, ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. ஸோ இந்த தூரத்தில் எங்களை நேசிப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல. ஸோ வருவாங்க, உடுப்பு தைப்பாங்க, ஒரு ஆறுதலாக சந்தோஷமாக சில வார்த்தைகளை கதைப்பாங்க. எங்களை இந்த தூரத்தில் அக்கறை கொள்கிற உறவுகள் வந்து உண்மைக்குமே வந்து அதுக்கு வந்து நாங்கள் என்ன புண்ணியம் செய்தோமோ தெரியல, அப்படியான உறவுகள்லாம் எங்களுக்கு கிடைச்சி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் அவர் உடுப்பு தைக்க தந்தாலும் அவர் எங்களுடைய கடையிலேயும் என்னிலேயும் சரியான ஒரு எங்களில் என்னிலேன்றதை விட எங்கள்லேயும் வந்து சரியான ஒரு அக்கறை கொண்ட பட்சத்தில் அவர் ஒரு முக்கியமான பொருளை வந்து தந்துட்டு போயிருக்கார். அதை வந்து கட்டாயம் கடைக்கெல்லாம் நீங்கள் வைக்கணுமா வேணா, கடையை கடைக்கு தான் மெயினாக பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்குமாம் அப்படின்னு சொல்லி போட்டு தந்துட்டு போனவர். ஸோ அதையும் வந்து நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். எங்கே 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 ரைட், இந்த பாருங்க, இதுக்கெல்லாம் கொண்டு வந்தவர் டொண்டோடொய் வெருளி படம். ஸோ யாரும் பிறகு பார்க்குற நீங்கள் சில கமெண்ட் பண்ணக்கூடும், பிறகு என்ன உங்களை மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த வெருளி படத்தை கொண்டு வந்து வந்துட்டு போகிறாருன்னா கட்டாயம் வந்து கடைக்குள்ளே கொழுவி விடுங்க, உங்களுக்கு வந்து சரியான நாவராக இருக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தவங்க. என்ன சொன்னால் நாங்கள் எல்லா விஷயத்தையுமே வந்து வீடியோ மூலம் ஷேர் பண்ணி கொள்றதால அப்போ நிறைய வேலைகள் அப்படி இப்படின்னு சொல்லி போடுறோம் நாங்களானா அப்போ அதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியான ஒரு நாவராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்ச்சல் எலும் வந்ததானே, அப்போ இதை வந்து நீங்கள் கட்டாயம் கொழுவுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி தந்துட்டு போயிருந்தார். உண்மைக்குமே வந்து பெரிய அளவான சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அந்த நேரம் அவர் உடுப்பு தைக்க வந்ததுன்றதை விட இப்படி எங்கள் அக்கறை கொண்டு சில விஷயங்களை செய்யக்க அது வந்து வேறு ஒரு லெவல் ஃபீலாக இருக்கும். அப்படி தான் உண்மைக்குமே வந்து அவர் கொண்டு வந்த தரையக்க எனக்கு இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப thanks என்ன. ஸோ நான் வந்து அவர் தரையக்குள்ள நன்றி சொல்லியிருந்தாலும் மறுபடியும் அவருக்கு நன்றி சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டு தான் இதை வந்து நான் காட்டி அவருக்கான நன்றியை நான் சொல்லி கொடுத்துக்கிறாரு. மற்றது வந்து இதை வந்து வெளியிலையும் கொழுவ வேண்டாமா, முள்ளதான் கொழுவ வேண்டாம். ஏன்னு சொன்னால் கடை திறந்து வரைக்குள்ள அப்படியே அவைக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிற இடத்துல கொழுவினா நல்ல மண்டை மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ நானும் வந்து உண்மைக்குமே வந்து வீட்டையோ சரி எங்கேயோ சரி நாங்கள் இதெல்லாம் வந்து கொழுவுறதே இல்லை. ஸோ அந்த நேரம் வந்து எங்களோட வீடு கட்டைக்குள்ளே எத்தனையோ பேர் சொல்லி பார்த்தவங்க வேண்டி கொழுவுங்க, அண்ணாக்கள் எல்லாம் விரலி பொம்மையெல்லாம் கட்டுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி பா சொன்னவங்க. ஆனால் நாங்கள் அப்படி எதுவுமே செய்யலை. ஆனால் இவர் வந்து ஒரு அன்பின் நிமித்தம் வேண்டி இந்த தரைக்குள்ள கட்டாயம் வந்து இதை நான் கொழுவோணும், கொழுவான் விட்டால் அது வந்து நான் அவரை அவமரியாதை செய்கிற மாதிரிக்கு போயிடும். அதால் கட்டாயம் இதை வந்து நான் கொழுவப்போன். எங்கே கொழுவோம்? இதில் கொழுவிட்டோம். ஆ இதெல்லாம் கொழுவணும் போல என்ன. ரைட், அப்போ இதில் ஏதாவது ஒன்று அடித்து போட்டு கட்டாயம் கொழுவுவோம். இப்போ வந்து இதில் இருக்கட்டும். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சார் ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே வந்து இது வேணிதான் கூட. ஸோ அதாவது வந்து பார்க்குறவங்களும் நினைப்பாங்களோ தச்சு தச்சு உடுப்புகள் எல்லாத்தையுமே கீழே போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி எங்கள் இடத்துல கீழே போட்டிருந்தாலும் அது வந்து அதுக்கண்டு சொல்லி ஒரு முறையான இடத்துல வச்சு தான் கீழே போடுறாங்க. இருந்தாலும் வந்து பெரிய இடம் அந்த டஸ்ட்பின் வாங்க அது வந்து வேண்டிட்டு வந்த நான். ஸோ தச்ச சார் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே வந்து ஹுக்ஸ் கட்டாமல் இருக்கிற இதுக்காக போட்டுட்டு தச்ச சார் ப்ளவுஸ்களை இதுக்குள்ளே போட்டு அப்படியே மூடி விடுவோம்னு சொல்லி போட்டு வேண்டிட்டு வந்தேன் நான். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கி வந்து கொடுக்க வேண்டிய இருபத்தொரு ப்ளவுஸுக்குமே வந்து சின்ன சின்னதான வேலைகள் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து முடிக்க போகிறோம். முடிச்சிட்டு தான் இப்போ டக்குன்னு நான் இப்போ அணுவை பார்க்க போப்போன்.
மற்றது என்னென்னு சொன்னால் இங்கே வந்து புயல் அடிக்க போதாம். உண்மைக்குமே அப்படி தான் இருக்குது. நிறைய எச்சரிக்கை வந்தோன்னு தான் இருக்குது. ஸோ யூடியூப் தளங்களில், டிக்டாக் தளங்களில், ஃபேஸ்புக் தளங்களில் நிறைய எச்சரிக்கை விட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் டவுனுக்குள்ளே இப்போ நாங்கள் போனோம். அப்போ கடை எல்லாமே வந்து மூடி கொண்டு இருந்தாங்க. ஸோ வெள்ளனை தானே, அப்போ ஏன் மூடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, புயல் அடிக்க போதாம், அதான் கடை எல்லாத்தையுமே வந்து மூடுறோம்னு சொல்லியிருந்தார். அப்போ எனக்கு வந்து சின்னதாக ஒரு அச்சம் வந்துச்சு தான். ஆனால் இருந்தாலும் ஓடுற உடுப்பெல்லாம் எடுத்துட்டோம் இல்லை, எல்லாத்தையும் முடிச்சு போட்டு பார்ப்போம். அவங்க எல்லாருமே வந்து பொதுவாக பூட்டினா நாங்களும் பயத்தில் பூட்டிட்டு போகத்தான் இருக்குது. ஓகே, அப்போ முதல்ல வந்து சார் ப்ளவுஸ் எல்லாத்தையுமே வந்து என்ன தம்பி கேட்ட நீ
தையல் பார்க்குறீங்களா?
தையல் பார்க்கல பார்க்குறது இந்த கத்தை கூட பார்த்தா வேலைகள் நீட்டாக போனால்தான் மறுபடியும் வேலைகள் தேடி வரும். ஓகே, அப்போ நாங்கள் இது எல்லாத்தையும் முடித்து வச்சுட்டு அடுத்த கட்டமாக வீட்டை போவேன். வீட்டை போயிட்டு வீடியோவை தொடருவோமா?
ஓகே, கடைக்குள்ளையான வேலை திட்டங்கள் வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. என்ன திடீரென்று கிச்சனுக்கு நிற்கிறேன் அந்த மாதிரி நினைப்பீங்க. ஸோ அதாவது வந்து எங்களுடைய குடும்பத்துக்குள்ள வந்து எனக்கு, என் அம்மாவுக்கு, தம்பிக்குன்னு சொல்லி காய்ச்சல் வந்து ஒரு மாதிரி மாறிட்டு இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அணுவுக்கும் வந்து காய்ச்சல் வர்ற மாதிரி இருக்குது. அப்போ அந்த காய்ச்சல் எஃபெக்ட் வந்து எனக்கு தெரியும் என்ன மாதிரி இருக்குமென்னு சொல்லி. அப்போ ஆக்கிலேயே முறிச்சடிச்சு விட்டுரும். அப்போ நான் வந்து அவசர அவசரமாக கடையில் வட்டி கொடுத்து போட்டு இங்கே ஓடி இருந்ததுக்கான காரணம் வந்து சமாதானம் ஒன்று போட்டு கொடுத்தா அந்த ஓரளவு அந்த காய்ச்சலை வந்து முறிக்குமென்ற மாதிரி சொல்லியிருந்தவே. அப்போ எனக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது. அப்போ எனக்கும் ஒரு சமகனை வேண்டி கொண்டு அப்படியே அணுவுக்கும் ஒரு சமகனை வேண்டி கொண்டு சோடாவும் வேண்டிட்டு வந்தேன். ஸோ எந்த சமகனை காணையிலே
இதுக்குள்ள தண்ணி ஊற்றி விட்டு.
இப்போ வந்தா எனக்கு ஒரு சமகன் இங்கே பாருங்க, இந்த சமகன். ம் இந்த இந்த சமனோட காய்ச்சலை முறிச்சு அடிச்சு.
தம்பி
ஆ சமன் தம்பி சோடா விட்டு கொடுத்ததானே தம்பி சோடா குடிக்குது. அவ்வளோத்தையும் குடிங்க. குடி குடி. ஏ ஏ இந்த ஆத்தே நான் மினக்கடை பாடின்னு வந்தேன்.
ம்
குடி குடிங்க. என்ன நான் கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு கரைச்சுன்னு வந்தேன். குடிங்க. காய்ச்சல் சீனி ஒன்றும் போடல.
சீனி மேலே போடுறது.
சமங்கனே இப்படி தான் பெறும். சீனியே போடுற வேலை மினக்கட்டு அவ்வளோ தொண்டை அடிக்கிற மாதிரி இருக்கு. குடிங்க. எஜமா சூடாக குடிங்க. என்ன குடிங்க. வரணும் எனக்கு ஒரு துண்டு போட்டு கொண்டு வர. எனக்கும் கொஞ்சம் மேலே தான் கிடக்கு. எஜமாக்கும் இருமல் வந்து இன்னும் ஸோ காய்ச்சல் முடிஞ்ச கையோட ஒரு இருமல் ஒன்று வருது. எஜமா தான் எனக்கு வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறா. குடிச்சிட்டு போனால் கொஞ்சம் உஷாராக இருக்கும். கடையிலேயும் வந்து ஆட்கள் வந்து நிற்கணுமான்னு சொல்லி கோல் வந்துட்டு இது வந்து விடியவே வந்து சாருவக்கா ரசம் கொண்டு வந்து கொடுத்துருக்கா போல. ஆ நல்ல வாசமாக கிடக்கு. திறந்து வச்சிருந்தபடியாக குடிக்க இயலாது. இந்த இது சோடா குடிங்க. அவ்வளோது.
ஓ ஆண்டு குடிக்கிறதோ?
ஓ ஓ ஓ குடிங்க குடிங்க தம்பி. குடி குடிங்க. நீங்கள் குடிச்சு காட்டுங்க இருக்கா. சோடா குடிச்சு காட்டுங்க தம்பி இருக்கா. சோடா குடிங்க. ஆச்சா இல்லை
ஓகே.
குடிங்க குடிங்க குடிங்க. அவ்வளோத்தை குடிங்க. ஒன்று மணம் உண்டு. கண்ட கர்மம் எல்லாம் சாப்பிடுவீங்க, எழுது குடிக்க மாட்டீங்க. ஆண்டு குடிக்க சொல்லுங்க. ஆண்டு இந்த ஆத்து இந்த குழந்தை சோடா எல்லாம் ஊற்றுது. யார் ஊத்துனது சோடா? ஆ பிளாடம் போட்டது. ஆ எங்கே பிளாடம்
ஓ இல்லை
போய் இல்லை.
நம்ம போட்டா இல்லாம
அங்கே பிளாடம் பண்ணி வச்சு கிடக்கு.
குடி குடி அவ்வளோ குடி. ஆத்தி அப்படியே கிடக்குதுப்பா சில்ல இருக்குல்ல. குடி மரம் உண்டு. இங்கே என்ன முடிஞ்சே போட்டுது இங்கே இன்னும் ஆயிரத்தி நாற்பது.
ஆ என்னதான் குடிக்கலாம்.
அப்போ குடி மரம் உண்டு. குடி அப்படியே குடியேப்பா, குடிச்சா தானே காய்ச்சல் மாறும். குடி அப்படியே மரம் உண்டு. தொண்டை எரிஞ்சா கொஞ்சம் உஷாராக வரும். அடிச்சோன்னா எப்படி இருக்கன்னு எனக்கு சொல்லுவீர்.
ம் கா
அவ்வளோத்தையும் குடியுங்க. அவ்வளோ குடிக்காட்டி பிரியோசனம் இல்லை. குடி அவ்வளோத்தையும் ஒரே அடியாக குடிக்கணும்ப்பா. மலம் உண்டு தின்னப்பா. இது கோப்பி தூள் கோப்பியே குடிக்கிற மாமது குடிக்காட்டி அப்புறம் என்ன? நல்லா தொண்டைக்கு நல்லா எரிஞ்சு கொண்டு போகுது. முழுங்க முழுங்க அண்ணா முழுங்க அண்ணாக்கள் விடு, அண்ணாக்கள் விடு, அண்ணாக்கள் விடு, இந்த அண்ணாக்கள் விடு.
ம்
இந்த அப்படி பிரியோசனம் இல்லை. இந்த அப்படி அடிக்கிறான் அப்படி எவ்வளோ அங்கே இருக்கிறது. இந்த இந்த அப்படி குடிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் ஆக்கள் கிளம்பிட்டு இந்த கடையில். ஓ அச்சு அச்சு அடியிலான் காத்து ஒரு சொட்டு சொட்டான அடிக்கிறா. பகுது உங்களை பார்த்தா நாங்க அவளும் ஒன்றும் குடிக்கிறாள் இல்லை.
நான்
ஏஞ்சம்மாண்ட அவளும்.
ஆ ஏதோ எனக்கு காய்ச்சல் மாறிட்டு.
இந்த குடி இவ்வளோத்தையும் குடி. இந்த இந்த அப்படி இந்த அப்படி இந்த அப்படி இந்த அப்படி இந்த அப்படி குடி.
ம்
கொஞ்சம் நடிக்கிறீங்களே, ஏதோ கஷாயம் குடிக்கிற மாதிரிக்கு நடிப்ப பாருப்பா. இது உலகமா நடிப்புடா சாமி. உதாரண ஏஞ்சம்மா ஒன்றுமே வந்து குடிக்கிறீல சாப்பிட்றீல எல்லாமே வந்து தேதப்பன் காட்டுற பழக்க வழக்கத்துலான் இருக்கு. பாருங்க, வேலை மினக்கிட்டு சாமான் வந்து ஆற்றி கொண்டு வந்து கொடுக்க சத்தி எடுக்க போகுது. இப்படித்தான் ஏஞ்சம்மாவும் சரியா ஒன்றும் குடிக்கிறீல சத்தி எடுக்கிறது இல்லைண்டா. சரி ஓகே, அப்போ நானும் வந்து வலிக்கிறேன். கடைக்கு வந்து நேரம் போட்டு ஆக்கள் வந்துருக்கணுமா. அப்புறம் அடுத்த கட்டமாக கடையில் போய் வீடியோ தொடருவோமா. ஓகே, என்னடா திடீரெண்டு ஜக்கெட்டோட நிற்கிறேன்ற மாதிரி நினைப்பீங்கள். அதாவது வந்து திடீரெண்டு வர்த்தக சங்கத்தினால ஒரு மெசேஜ் ஒன்று எங்களுடைய குரூப்புக்கு வந்து ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. மூன்று மணிக்கு பிறகு கடை எல்லாத்தையுமே வந்து மூடி ஒத்துழைப்பு தரும்படி எல்லா வர்த்தகர்களையும் கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் வந்து நாங்களும் வந்து கடையை வந்து கட்டாயம் பூட்டியே ஆகணும். ஸோ நார்மல் நாள்னு சொன்னால் பரவாயில்ல, இது வந்து ஒரு புனிதமான நாள். அப்போ இதுக்கு வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணிக்க நாங்களும் வந்து கட்டாயம் சப்போர்ட் பண்ணணும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து மூன்று மணி அளவில் வந்து எங்களுடைய கடையை வந்து பூட்டுறோம். ஸோ டவுனுக்குள்ளேயும் வந்து எல்லா கடையுமே வந்து மூடப்பட்டு கொண்டு இருக்குது. ஸோ அவங்க மூடுறாங்களோ இவங்க மூடுறாங்களோன்னு பார்த்து நாங்கள் பூட்டாமல் ஸோ எங்களுடைய மனச்சாட்சிக்கு ஏற்ற மாதிரிக்கு நாங்கள் வந்து கட்டாயம் இந்த புனிதமான நாளில் வந்து நாங்கள் வந்து வர்த்தக சங்கத்துக்கான மரியாதையை கொடுக்கணுன்றதுக்காக இந்த இடத்துல வந்து எங்களுடைய கடையை
பூட்டிட்டு போகிறோம். ஸோ உண்மைக்கும் வந்து சரியான வேலை. வெளிநாட்டுக்காரருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தான். அதே மாதிரி இங்கே உள்ளவங்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இப்படி பிரச்சனை பூட்ட சொல்லிட்டாங்க, நாளை நாளைக்கு ப்ளவுஸ் தரலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களும் வந்து அதுக்கு ஓமன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த அண்ணா அவங்க ஒரு ஆள் சொல்லியிருந்தார். அவங்களுக்கு வந்து காலையிலேயே வந்து அறிவித்தல் வந்துட்டு தான். ஸோ அதாவது வந்து இன்றைய தினம் வந்து கடையில் எதுவும் வந்து திறக்கப்பட திறக்க வேண்டாம், ஸோ ஒத்துழைப்பு தரும்படி கேட்டிருந்த மாதிரி சொல்லியிருந்தவங்க. ஸோ அந்த வகையில் வந்து அங்கேயும் வந்து கடைகள் எல்லாம் பூட்டாம். அதே மாதிரி இன்றைக்கு வந்து அப்போ நாங்கள் வந்து இதோட இந்த வீடியோவை முடித்து போட்டு அப்படி நாங்கள் வீட்டை போகிறோம். வீட்டை போகிறதுக்கு முன்னாடி எப்படி ஏய் கடையை மூடுங்க, இது எல்லாத்தையும் கட்டி வைங்க கவனமா. ஆ சும்மா நேரங்கள்ல என்ன தைக்க மாட்டாங்க. கடை பூட்ட போகிறோம், போய் கடை பூட்ட போகிறோம் பெரிய தையல்கார மாதிரி தச்சு கொண்டே இருக்கிறேன். நூல் வைக்க தெரிய சரி. ஸோ அதாவது வந்து இனி போடுறதானே அவனுக்கு இதுகளை இழுத்து விடுவோம். இல்லாட்டி அவங்க நினைப்பாங்க இந்த மாதிரி மதிக்கையிலேயே வர்த்தக சங்க சொல்லி நினைப்பாங்க. அதனால் முதல்ல வந்து எல்லாத்தையும் இழுத்து விடுவோம். ஏன்னா இந்த ஸோ எல்லா இடமுமே வந்து இன்றைய நாள் வந்து ஒரு புனிதமான நாள் தானே. எல்லாரும் அதை வந்து ஒரு சந்தோஷத்தோடையும் எத்தனையோ பேர் வலி வேதனையோட இருப்பாங்க. தெரியுமா இந்த இன்றைக்கு என்ன நாள்னு சொல்லி? என்ன நாள்? ஆ என்னண்டு செவ்வாய்க்கிழமையோ வியாழன் தானே இன்றைக்கு. அந்த கருப்பு கலருக்கு நூல் கட்டு வைக்கல நான் இந்த அப்போ அப்படியே கணக்களை போட்டுட்டு வலிக்கிடுவோம். என்ன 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 சிரிக்கிறாங்க, வெக்கப்படுறாங்க, இதை பொம்பளை பிள்ளைகளோட கதைக்கிற மாதிரி.
குடிச்சு கொண்டு வாரு.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கும் ஏதேனும் உடுப்புகள் தைக்கணும் கொள்ளணும்னு சொன்னால் தயங்காமல் தொடர்பு கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.